நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்ய போற ஒரு நூல் எனக்கு சின்ன வயசுல மானுடவியல் மேலையும் பண்டைய இந்தியா வரலாற்றின் மேலையும் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தின ஒரு நூல். இந்த ரெண்டு விஷயத்திலையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த நூலை வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக பரிந்துரைப்பேன், கண்டிப்பாக படிக்கணும்னு நான் சொல்லுவேன். அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல சாங்கிருத்தியாயன் அவர்கள் எழுதின வால்காவிலிருந்து கங்கை வரை. இந்த நூல் வந்து எழுதப்பட்டு கிட்டத்தட்ட எழுபது வருஷங்களுக்கு மேல ஆயிடுச்சு. ஆஹ் ஹிந்தியில எழுதப்பட்ட வால்கா சே கங்கா தக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஹிந்தியிலிருந்து மொழி மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட தமிழ் தமிழாக்கம் செய்யப்பட்ட இந்த நூல். ஆஹ் இதை வந்து நான் வாசிச்ச இப்ப வாசிச்ச இந்த பப்ளிகேஷன் வந்து கவிதா பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து தமிழ்ல டாக்டர் என் ஸ்ரீதரன் அப்படிங்கிறவர் வந்து தமிழாக்கம் செஞ்சிருக்காரு. இந்த நூலை வந்து நான் சின்ன வயசுல ஒரு ரெண்டு தடவை படிச்சிருக்கேன். ஆனா இந்த வருஷம் மறுவாசிப்பு செய்யணும்னு சொல்லி புக் ஷெல்ஃப்ல இருந்து எடுத்து இப்பதான் வாசிச்சு முடிச்சேன். முன்னாடி வாசிச்சதுக்கும் சின்ன வயசுல வாசிச்சதுக்கும் இப்போ ரொம்ப இந்த சமீப காலத்துல வாசிச்சதுக்கும் அந்த நூல் ஏற்படுத்தின தாக்கம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. எதனாலன்னு சொல்லிடுறேன். பொதுவாகவே நம்ம இந்திய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னாலே அது ரொம்ப சிக்கலான ஒரு வரலாறு. ஆஹ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஹைபாதிசிஸ் இருக்கு. அதே நேரத்துல நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த எவிடன்ஸ் ரொம்ப கம்மியான எவிடன்ஸ். அதனால அது அதுவும் இல்லாம நமக்கு இந்த நம்பிக்கை சார்ந்த இதிகாசங்கள் இதெல்லாம் வந்து உள்ள வர்றதுனால எது உண்மையான வரலாறு அப்படின்னு நம்மளால நிர்ணயிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதனால அதை எடுத்து அதை நேர்த்தியா கையாளுறதுக்கு வந்து நிறைய வாசிச்சிருக்கணும், நிறைய தெரிஞ்சிருக்கணும், அதை எப்படி கையாளணும்னு தெரியும் தெரியணும். அந்த ஒரு பணியை வந்து ரொம்ப சிறப்பாகவே செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராகுல சாங்கிருத்தியாயன். தமிழ் வாசகர்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து ராகுல சாங்கிருத்தியாயன் பரிச்சயமான ஒரு ஆசிரியராக தான் இருப்பாரு. ஆனா நிறைய பேர் அதை கேள்விப்படலைங்கிறது தான் என்னோட நண்பர்கள் மத்தியில நான் பேசும்பொழுது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால முதல்ல வந்து ராகுல சாங்கிருத்தியாயனை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த காணொலியில நான் முதல்ல முதல் பாகத்துல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நினைச்சேன். அப்புறம் ரெண்டாவது பாகத்துல இந்த நூலை பத்தி நான் பேசுறேன். ராகுல சாங்கிருத்தியாயன் வந்து ஆயிரத்தி எண்ணூறுகள்ல பிறந்த ஒரு உத்தரப்பிரதேசல ஒரு ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த ஒரு ஒரு நபர். ஆனா அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப முற்போக்கு கொள்கை அவருக்கு நேச்சுரலாவே இருந்திருக்கு. அதே மாதிரி தேடல், இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து அவருக்கு ரொம்ப இருந்திருக்கு. அதனால சின்ன வயசுல இருந்தே வீட்டை விட்டு ஓடி போய் ஆரம்ப கல்வி வரைக்கும் தான் படிச்சிருக்காரு ஆக்சுவலா குவாலிஃபிகேஷனு. ஆனா அந்த தேடல், அந்த தொடர்ச்சியான தேடல் இருந்த கார கால காரணத்தினால அவர் நிறைய பிரயாணங்கள் செய்ய ஆரம்பிக்கிறார். ஸோ ராகுல சாங்கிருத்தியாயன் வந்து அவர் வந்து பல விஷயங்களுக்கு வந்து அவரை வந்து ஒரு முன்னோடியா சொல்லுவாங்க. அதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டிராவலாக்ஸ், அதாவது பயணக்கட்டுரைகள் எழுதுறதுல அவர் ரொம்ப பெரிய முன்னோடி, அதாவது இந்தியால. அதே மாதிரி இந்திய வரலாற்று ஆசிரியர்கள்ல நிறைய ஆளுமைகள் இருக்காங்க. ராகுல சாங்கிருத்தியாயனோட வரலாற்று பார்வை, அதாவது இந்த நூல்ல எனக்கு ஏன் பிடிக்கும்னா, இது வந்து ஒரு இதிகாசங்களை பத்தி வச்சு கட்டமைக்காம ஒரு மக்களின் வரலாறு, அதாவது பீப்புள்ஸ் ஹிஸ்டரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத, அதுவும் நார்த் இந்தியா, அதை வந்து இந்த நூல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுது. ஸோ எதனால சொல்றேன்னா, அவர் அந்த தேடல் காரணமாக அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், படித்த விஷயங்கள் வந்து ரொம்ப கடல் அளவு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மொழிகள் ராகுல சாங்கிருத்தியாயன் அவர்களுக்கு தெரியும்ன்றது வந்து இந்த நூல்ல பின்குறிப்புல போட்டிருந்தாங்க. அதுல தமிழ் உட்பட தமிழகத்துக்கு வந்திருக்காரு. திருமலிசைன்ற இந்த திருநீர்மலை சென்னையில இருக்கிற அந்த அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல வந்து இருந்த வைணவ மடத்துல வந்து கொஞ்ச காலம் தங்கி படிச்சிருக்காரு. ஸோ அவரோட தேடல் வந்து முதல்ல வந்து அந்த மதம் சார்ந்த, அதுவும் இந்த மாதிரி வைணவ மடங்கள்ல தான் அவரோட தேடல் ஆரம்பிக்குது. அது அது வந்து அந்த எவல்யூஷனரி பாத்ல வந்து அது ஒரு ப்ரொக்ரஷன் அவருக்கு. அது வந்து அவருக்கு நிறைய சமஸ்கிருத ஆளுமையை சொல்லி கொடுத்து கொடுக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போஜ்பூரி, ஹிந்தி வந்து அவரோட மதர் டங்குன்றதுனால அவருக்கு அதுல பெருசா ஒரு கஷ்டம் இல்லை. ஆனா மற்ற நூல்கள், மற்ற மொழிகள் வந்து நிறைய படிக்கிறாரு காலப்போக்கில். அப்படியே அந்த அடுத்து அவரோட அந்த பரிணாமம் வந்து இதுக்கிடையில வந்து இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலையும் பங்கெடுக்கிறாரு. அவருக்கு நிறைய வியூஸ் இருக்கு. ஆனா கடைசியாக வந்து மக்கள் மத்தியில டிராவல் பண்ணதுனாலையும் அந்த ரியாலிட்டியை நிறைய பார்த்ததுனாலையும் அவரு ஃபைனலா வந்து எல்லாரும் வந்து அரைவ் பண்ற ஒரு ஐடியாலஜி என்னன்றத அவர் தான், அவரும் அதுக்கு தான் வர்றாரு கடைசி. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மார்க்சிசம், சோசியலிசம் அண்ட் மார்க்சிசம் வந்து அவர் அவர் ஈர்க்குது. பொது உடைமை கொள்கைகள்ல வந்து அந்த ஒரு பார்வையை கொண்டே அவர் நிறைய நூல்கள் எழுதுறாரு. அதே மாதிரி அந்த அதோட நிறுத்திக்காம ஒரு ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு காம்பினேஷன் கடைசியில வந்து அவர் வந்து புத்த மதத்தை தழுவுறாரு. அந்த புத்த மதத்துக்குமே நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அந்த அந்த பாலி மொழியையும் திபெத்தியன் மொழியையும் கற்றுக்கிட்டு நிறைய அந்த லிட்ரேச்சர் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் வந்து நான் அந்தந்த மடங்களுக்கு, அதுவும் ஸ்ரீலங்காவுக்கு ரொம்ப காலம் இருந்திருக்காரு அங்கேயும். ஸோ அங்கேயும் வந்து இதை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. நான் இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அவர் வந்து ஒரு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஃபுல் லைஃப், ஒரு ஒரு தேடல் கடைசி வரைக்கும் நிப்பாட்டாத ஒரு மனிதராக இருந்திருக்காரு. அதே நேரத்தில் வந்து ஒரு நூத்தி முப்பது நூல்கள் எழுதியிருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி முப்பது முப்பத்தஞ்சு மொழிகள். ஆனா எல்லா மொழியிலையும் வந்து ரொம்ப ஹை ப்ரொஃபிஷியன்சி கிடையாது. தமிழ்ல வந்து ரொம்ப பிகினர் லெவல் அப்படின்னு சொல்லலாம். ஆனா சில மொழிகள்ல வந்து ரொம்ப ஹை ப்ரொஃபிஷியன்சி. ஸோ அப்படியா அப்படி ஒரு கண்ணோட்டம் மற்றும் ஐடியாலஜி இருக்கிற ஒரு மனிதர், அப்படிப்பட்ட மனிதர் வந்து அவர் எடுத்துக்கிட்ட அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியல் அண்ட் டிஃபிகல்ட், ரொம்ப பேசுறதுக்கு ரொம்ப நிறைய தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க வந்து இதை எழுத முடியும். அது அதை தான் இது வால்காவிலிருந்து கங்கை வரை. இது இந்த நூல். இப்போ வந்து நம்ம நூல் பத்தி பேசலாம். எதை பத்தி இந்த புஸ்தகம் பேசுதுன்னா, நம்ம வட இந்தியாவில் இருக்கிற இருக்கிற இப்ப இருக்கிற பாப்புலேஷன் வந்து நிறைய மிக்சர், ஆட் மிக்சர் நிறைய இருக்கு. ஆனா அந்த அந்த காலகட்டத்தில், அதாவது நான் சொல்றது வந்து ஒரு வேதிக் பீரியட் அல்ல அதுக்கப்புறம் நடந்த இருந்த அந்த இனத்தவர்கள் வந்து எப்படி வந்து வால்கா நதிக்கரையில் இருக்கிற சமவெளியிலிருந்து கங்கை நதிக்கரை சமவெளிக்கு வந்து சேர்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நீண்ட ஒரு பாதையை வந்து ஒரு இருபது சாப்டர்ல இந்த நூல்ல வந்து அவர் எழுதியிருக்காரு. முதல் பத்து சாப்டர் வந்து ப்ரீ ஹிஸ்டரி, அதாவது ப்ரீ ஹிஸ்டரின்னு சொல்ல முடியாது, அதாவது ஆறாயிரம் வருஷத்துல இருந்து எண்ட் ஆஃப் the ஆறாயிரத்துல இருந்து ஒன் ஏடி வரைக்கும் வந்து இருபது சாப்டர்ஸ் சொல்லியிருக்காரு. அடுத்த இருபது சாப்டர் வந்து ஒன் ஏடில இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியாவின் வரலாறு. இந்த இருபது சாப்டர்ஸ்மே ஒவ்வொன்றும் தனிப்பட்ட ஒரு கதை, இதுக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனா இந்த ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து அந்தந்த காலகட்டத்துக்கான என்னென்ன விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களோ இல்லை நிரூபணம் செய்யப்பட்டிருக்கோ அதை வச்சு அந்த சின்ன கதைகளை அவர் எழுதுறாரு. அதை மட்டும் அதோட நிறுத்திக்காம அவரோட அந்த கொள்கை ரீதியான மக்களின் வரலாற்றை சொல்லணுன்ற அந்த ஒரு ஒரு தீர்மானத்துல வந்து நீங்க அதை வந்து ஒவ்வொரு கதையிலுமே பார்க்கலாம். இது வந்து ராஜாக்களையோ இல்லைன்னா வந்து ஒரு இதிகாசத்தையோ குளோரிஃபை பண்ற மாதிரியா இருக்காது. அதை ஆக்சுவலா பார்த்தா அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த இந்த இருபது சாப்டர்ல வந்து எனக்கு எனக்கு பர்சனலா அந்த பத்து ஃபர்ஸ்ட் பத்து சாப்டர் வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு சாப்டர். ஏன்னா வந்து அந்த மனிதர்கள் வந்து மைக்ரேட்டரி பாத் வந்து வால்கால ஆரம்பிச்சு எப்படி அவங்க வந்து இந்த பாமீர் மலைகள் மூலமாகவும் தஜிகிஸ்தான் அப்புறம் ஆப்கானிஸ்தான் அவங்க வந்து நான் சொல்றது வந்து ஒரே நேரத்தில் நடந்துடல, இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மைக்ரேட் ஆகி இங்க வர்றாங்கன்றது அந்த விஷயத்தை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் இந்த இருபது சாப்டர்ல இருபது சாப்டர்லையும். ஸோ அதே மாதிரி நிறைய கிரிட்டிசிசம் நான் சொன்னது மாதிரி வந்து ஒரு ட்ரெடிஷ்னலா ஒரு இந்திய வரலாறை பார்க்குற பார்வையை வந்து அங்கங்க வந்து கடுமையா விமர்சனம் செஞ்சிருப்பாரு. ஸோ அதனால வந்து இந்த இந்த நூலை படிச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா அவர் எழுதுனது வந்து நாற்பதுகள்ல அந்த அந்த டயத்திலேயே வந்து அவ்வளோ ஒரு தெளிவோட எழுதியிருக்காருன்றது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆந்த்ரபாலஜி அண்ட் ஆர்கியாலஜி வந்து ஒரு எவர் சேஞ்சிங் சப்ஜெக்ட், மாறிக்கிட்டே இருக்கும். கண்டுபிடிப்புகள் அதிகமாகும் பொழுது எவிடன்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் வந்து அந்த தொழில்நுட்பம் அதிகமாகும் பொழுது அந்த கால நிர்ணயம் நிர்ணயம் செய்யற அந்த டெக்னாலஜி வந்து அதி இப்போ ரொம்ப அக்யூரேட் ஆகிட்டு இருக்கிற காலத்துல வந்து அந்த தேதிகள் கன்வென்ஷன்ல என்னென்ன தேதிகள் சொல்லப்பட்டதோ இவங்க இப்போ நடந்தது நடந்த நிகழ்வுகளை இப்போ வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால வந்து இதுதான் ஃபைனல் ஃபைனல் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனாலும் இந்த நாற்பத்தி எழுபது வருட காலத்துல நடந்த நிறைய தரவுகள் அப்புறம் வந்து புது டெக்னாலஜி வந்தாலுமே இந்த நூலினுடைய மைய கருத்து வந்து இன்னும் நிக்குது ஸ்ட்ராங்கா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் டிஎன்ஏ லிங்குவிஸ்டிக்ஸ் வந்து வந்துருச்சு, ஆர்கியாலஜி, ஆந்த்ரபாலஜி எல்லாமே வந்து நிறைய கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இவர் வந்து அந்த காலகட்டத்திலேயே வந்து ரொம்ப ஆக்யூரேட்டா எழுதியிருக்காருன்றது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஸோ அதனால இந்த இந்த நான் சொன்ன இந்த சில டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நூலை வாங்கி படிங்க. அதுல என்ன சிறப்பு என்னன்னா தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து இதை இதை கிடைக்குது. ஆனா இதுல வந்து அவரோட அந்த கதை வந்து கங்கை சமவெளியிலே நின்றுது. இது வந்து வட தென்னிந்தியாவை பத்தி, சவுத் இந்தியன் ஹிஸ்டரி பத்தி அவர் பேசல இதுல. ஸோ அதனால இந்த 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 மைக்ரேட்டரி பாத் வந்து இந்த வால்காவிலிருந்து வர்ற இந்த இண்டோ இரேனியன் அப்புறம் வந்து இந்த Indo Aryan pasture steppe culture இருக்கிற அந்த பீப்புள் வந்து எப்படி வந்து கேங் கங்கை நதிக்கரைக்கு வந்து செட்டில் ஆகிறாங்க எவன் சொல்லி, அதுக்கப்புறம் எப்படி அது உருமாறுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு இந்த நூல்ல. ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி இந்த ரொம்ப ஒரு முக்கியமான நூல் இது எனக்கு தெரிஞ்சு.
ஆஹ் இது கிடைச்சதுன்னா வாங்கி கண்டிப்பா படிங்க. அதே மாதிரி இதோட நீ தொடர்ச்சியாக சில நூ- ஆஹ் நூல்கள் இருக்கு. நான் வந்து அதை அடுத்த காணொலியில சொல்றேன். ஆஹ் ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி இந்திய வரலாறுங்கிறது வந்து ஒரு ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். அதை வந்து எப்படி எந்த பார்வையில கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. அதே மாதிரி ஆஹ் இன்னொன்று வந்து இதுல வந்து பொருள் முதல்வாதத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் முன்னாடி வச்சிருப்பார். டயலட்டிக்கல் மெட்டீரியலிசம், அப்புறம் வந்து ஐடியலிசம், இது அந்த ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அதுல வந்து பொருள் முதல்வாதத்தை வந்து மையக்கருத்தாக எல்லா கதையிலுமே வச்சிருப்பாரு அவர். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நூல் இது. ஆஹ் நீங்களும் கிடைச்சா வாங்கிப்பாங்க, படிங்க. பட் கொஞ்சம் ஆஹ் அதிகமான பக்கங்கள் கொண்ட ஒரு நூல், கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பக்கங்கள் வரைக்கும் இருக்கும். ஆனா தமிழ்ல எழுதியிருக்கிறதுனால ஈஸியாக வாசிச்சிடலாம். இந்த காணொலியினோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி பண்டைய இந்தியா வரலாறு மேல உங்களுக்கு ஆர்வம் இருந்தாலோ, அப்புறம் வந்து மானுடவியல் ஆந்த்ரோபாலஜி மேல ஆர்வம் இருந்தாலும் இந்த நூல் வந்து அஹ், கண்டிப்பா வாங்கி படிங்க. இதுல வந்து நிறைய அஹ், நுட்பமான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கும் ரெலவெண்டா இருக்கிற நுட்பமான விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்க வாசிச்சிருந்தீங்கன்னா, இந்த நூலை வாசிச்சிருந்தீங்கன்னா உங்களோட அஹ், பார்வை, உங்களோட அஹ், இந்த நூல் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அஹ், மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நூல் அறிமுகம் மற்றும் விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.